எல்லாருக்கும் வணக்கங்கப்பா. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. இனியும் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுற எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்கப்பா. இனி எல்லா வீடியோஸும் தவறாமல் பாருங்கள். இந்த தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கப்பா. சேனலுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க எல்லா வீடியோஸ்க்கும். அப்போ தான் அடுத்தடுத்த லெவலுக்கு எங்களுக்கு போக கொஞ்சம் நல்ல ஒரு மோட்டிவேஷனாக இருக்குங்கப்பா. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் எல்லாருமே ரொம்ப பத்திரமா இருங்க. நிறைய தண்ணி குடிங்க. இந்த வாயில்லா ஜீவங்களுக்கு, நாய்க்கு, பூனைக்கு, காக்கா, குருவிக்கு எல்லாத்துக்குமே கொஞ்சம் தண்ணி வச்சிருங்கப்பா. ரொம்ப நன்றிங்கப்பா. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. ஒரு லைக்கை மட்டும் போட்டுருங்கப்பா எல்லா வீடியோக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். என்ன கல்யாண பொண்ணு எல்லாம் ஓகேவா? ஆ ஓகே ஓகே தாண்டி. ஃபஸ்ட்டு இது எல்லாமே கழட்டி வைக்கணும். இப்போ என்ன வேக வேகுது இந்த வெயிலுக்கு முடியல. ஆமாம் பின்ன பட்டுல ஹாஃப் சாரி போட்டிருக்க, கழுத்துக்கு இவ்வளோ நகை போட்டிருக்க, முடிய இவ்வளோ ஸ்டைலாக வச்சிருக்க, பூ வச்சிருக்க, வளையல் போட்டிருக்க, இத்தனை இருந்தா உள்ள அப்படியே வேர்த்து ஊற்றிட்டு இருக்கும் இல்லை, அப்படியே மழை பெஞ்சிட்டு இருக்கும் உனக்குள்ள. அது வேணா உண்மைதாண்டி. முடியலடி அப்பா. ஃபர்ஸ்ட் போய் நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வரேன், இங்கே இருங்க. அப்பாடா இப்போதாண்டி நிம்மதியா இருக்கு. எவ்வளோ ஐட்டம் வடிவேல சொன்ன மாதிரி பூவு பொட்டு கம்மல் மூக்குத்தி. அப்பா.
ஆமா, பொண்ணுங்களே இதெல்லாம் போட்டா தானே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. பின்ன என்ன பண்ணுது?
சரி உட்காருங்க, ஏன் நின்றுட்டு இருக்கீங்க? எப்படியும் நீ ஃபுல்லா இங்கே தான் இருக்க போறீங்க. உட்காருங்க, ஜாலியா விளையாடிட்டு இல்லை பேசிட்டு இருக்கலாம். ஐயே போ, இங்கே வேகுது, இங்கே எங்கனாலும் உட்கார முடியாது. வா கொஞ்சம் வெளியே போய் காத்தோட்டமாக உட்காரலாம். ரொம்ப உப்புசமாக இருக்குக்கா. நான் ஒன்று சொல்லுவேன், ஆனால் என்னை யாரும் திட்டக்கூடாது. என்னோட பிளானுக்கு எல்லாருமே ஹெல்ப் பண்ணணும் சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு பிளானை சொல்லு, ஹெல்ப் பண்ணுறதை பற்றி அப்புறமா பார்த்துக்கலாம். அது நாமெல்லாம் எங்கேயாவது போகலாமா டூருக்கு? ஊட்டி கொடைக்கானல் அப்படி எங்கேயாவது போகலாமா? இங்கே ரொம்ப வெயிலாக இருக்குல்ல இந்த வருஷம். எங்கேயாவது அப்படியே போயிட்டு ரெண்டு மூணு நாள் இருந்துட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்ல. போனால் நல்லா தான் இருக்கும். ஆனால் யார் கூட்டிகிட்டு போகிறது? நாம எல்லாரும் தான் நம்ம அம்மாக்கள் கிட்ட பேசணும். லீவ் டைம் வேறயா, எங்கேயுமே போகாட்டினா எப்படி? எல்லாருமே எல்லா பக்கமும் சுற்றிட்டே தான் இருக்காங்க. நாம மட்டும்தான் வீடே கெதின்னு பிடிச்சிட்டு உட்காந்துட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, சோனி சொன்ன உடனே தான் எனக்கே ஞாபகம் வருது. ஊர் உலகமே ஊட்டியில தான் கிடக்காமா. இந்த வெயிலுக்கு தாங்க முடியாம நாமளும் ரெண்டு நாள் போயிட்டு இருந்துட்டு வந்தோம்னா சூப்பரா இருக்கும்.
சரி வாங்க, அப்படியே வெளியே போய் உட்காந்து அப்படியே சும்மா ஏதாவது தூண்டில போட்டு பார்ப்போம். நம்ம அம்மாக்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். ஏ லூசுங்களா, தூண்டில் போட்டாலாம் ஆகுற காரியமா? போறோன்னா கூட்டிட்டு போங்கன்னு அடம் பிடிச்சா மட்டும்தான் அவங்க கூட்டிட்டு போவாங்க. சும்மா தூண்டில போட்டு பார்த்தோன்னா மீனை அப்படியே விட்டுட்டு வர வேண்டியதுதான். தூண்டிலோட மீன் கவிட்டு போயிடும். என்னடி சொல்ற? ஆமா, ஊட்டி எங்கேயா போறோன்னா கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொன்னா மட்டும்தான் கூட்டிட்டு போவாங்க. சும்மா நம்ம பேச்சுவார்த்தைக்கு போட்டு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் போட்டு பார்த்தோன்னு வையேன், அவ்வளோதான். அவங்க நம்மளை திட்டி ஏதாவது அதட்டியே அப்படியே உட்கார வச்சிருவாங்க. எங்கேயும் கூட்டிட்டு போக மாட்டாங்க.
சரி வாங்க, வேணா போய் பேசி பார்க்கலாம்.
அம்மா வந்துட்டீங்களா?
ஆமாம் விக்கி, நீ ஏன் இங்கே படுத்துட்டு இருக்க?
இல்லை, உங்ககிட்ட ஃபோன் பேசிட்டு அப்படியே இங்கே படுத்துட்டேம்மா. சரி வாங்க உட்காருங்க. அவ ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சிருக்கா? ஏதோ சண்டை போட்டுட்டீங்களா?
அட நீ வேறயா, நான் ஏன் சண்டை போட போற? அவ சண்டை போடாம இருந்தா பத்தாதா?
ஹலோ மேடம், என்னாச்சு? ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க?
பேசாம போயிருடா, நான் செம்ம கடுப்புல உட்காந்துட்டு இருக்கேன். எதுவும் என் வாயை புடுங்காம போயிரு.
ஏன்க்கா என்னாச்சு? போனப்ப நல்லா தானே போனேன், வர்றப்ப ஏன் இப்படி வந்திருக்க? என்னாச்சு சொல்லு. என்கிட்ட சொல்லாம வேற யார்கிட்ட சொல்ல போற? நீயாவது சொல்லேம்மா என்னாச்சுன்னு. ரெண்டு பேரும் வாயை மூடிட்டு இருக்கீங்க. அவ என்னமோ மூஞ்சி தூக்கி வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கா. என்னதான் பிரச்சனை?
அதை நீ அவகிட்டயே கேளு.
ஐயய்ய, இது என்னடா இது? அவகிட்ட கேளு நீங்க சொல்றீங்க, அவகிட்ட கேட்டா ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறா. செம்ம கடுப்புல இருக்கு, எந்திரிச்சு போயிரு அப்படிங்கிறா. நீங்களே சொல்லுங்களேன் அதுக்கு.
என்னடா கிண்டலா? என்னை பார்த்தா எப்படி தெரியுது? என்னை என்ன இலக்கணாட்டம் பண்றியா? இப்போ உங்க எல்லாத்துக்கும் என்னை பார்த்தா இலக்காரமா தானடா தெரியும். இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன்.
ஏ ராஜி, நான் அப்படி சொல்லலக்கா, நான் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்றேன். நீ ஏன் இவ்வளோ சீரியஸா உட்காந்துட்டு இருக்க? எதுக்காக நீ இவ்வளோ சீரியஸ் ஆகுற? என்னாச்சு உனக்கு? ஏதாவது உடம்பு கிடம்பு சரியில்லையே என்ன? டாக்டரை போய் பார்க்கணுமா? ஹாஸ்பிட்டல் போகணுமா?
ஏய் அவன் சும்மா தானே சொன்ன, இப்போ ஏன்டி அவன்கிட்ட பாஞ்சிட்டு போற?
சரி நீ சொல்லுமா, என்னதாம்மா ஆச்சு?
அது ஒன்றும் இல்லைப்பா, நாங்கள் பொண்ணு பிடிச்சிருக்குன்னு அவகிட்ட கேட்காம அங்கேயே சொல்லிட்டோம் மாமா. அது வீட்டுக்கு வந்து இவகிட்ட பேசிட்டு சொல்லியிருக்கணும் மாமா. நானும் அப்பாவும் அங்கேயே சொல்லிட்டோன்னு அவளுக்கு கோவம், அவ்வளோதான். ஆமா, எந்த முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் ராஜி நீ சொல்லுமா, இது எப்படிமா அது எப்படிமான்னு என்கிட்டயே எல்லாமே கேட்பீங்க. இப்போ மட்டும் நீங்க தன்னந்தனியா எல்லா முடிவும் எடுத்துட்டீங்கன்னா பின்ன எனக்கு கோவம் வராதா?
இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. தேவையில்லாம உன் பொண்ணு இதை பெரிய பிரச்சனையா பண்ணிட்டு இருக்கா. அவளை பேசாம உள்ள போய் படுக்க சொல்லு.
நீங்க பேசாதீங்க, நான் உங்ககிட்ட ஒன்றும் பேசல. என் தம்பி கிட்ட என் அம்மா கிட்டே தான் பேசிட்டு இருக்கேன். நீங்க உங்க வேலையை பார்த்து பேசாம உட்காந்தீங்கன்னா உங்க எல்லாத்துக்கும் நல்லது சொல்லிட்டேன்.
பாருடா விக்கி, உன் அக்கா கறி தேவையில்லாத பிரச்சனை எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இங்க மட்டும் இல்ல, கார்ல வர்ற வரைக்கும் வர்ற வழி எல்லாமே இதேதான் பிரச்சனை, இதேதான் சண்டை. இதை கேட்டே மூஞ்சி தூக்கி வச்சுட்டு வரா, உன் அம்மா கிட்ட சண்டை போடுறா. ஏன் கேக்குற? வர வர இவ அலப்பற தாங்க முடியலடா.
சரி அவளை விடுறா, இருடா நான் உனக்கு பொண்ணு ஃபோட்டோ காமிக்கிறேன் பாரு. நீ ம் பாருடா, இதுதான் பொண்ணு. எங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. நீ என்ன சொல்கிற? உங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் பிடிச்சிருக்கு, நான் பிடிச்சிருக்குன்னு சொல்லவே இல்லை. இதுல என்னையும் கூட்டு சேர்க்காதீங்க சரியா? சரிடா, எனக்கும் அப்பாவுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. உனக்கு பிடிச்சிருந்தா சொல்லு, பேசிடலாம்.
ஆ எனக்கும் ஓகே தாம்மா. உனக்கு அப்பாவுக்கு பிடிச்சிருக்குல்ல, அப்போ ஓகே விடு.
என்னது இது? இவங்க நாம எது சொல்றதும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஏதாவது பண்ணி இந்த ஆட்டத்தை கலைச்சாகணுமே. ஏம்மா நான் என்ன சொல்ல வரேங்கிறது நீங்க யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களேம்மா. நீங்களாவே ஒவ்வொரு முடிவை எடுத்துடுறீங்களேம்மா. என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களேம்மா? என்னத்தை தாண்டி சொல்ற? சொன்னாதானடி தெரியும். நீ பாட்டுக்கு மூஞ்சியை தூக்கி வச்சுட்டே உட்காந்துருந்தேன்னா என்ன தெரியும் எங்களுக்கு புரிய போகுது?
அம்மா, இந்த புள்ள நல்லா தான் இருக்கு. இந்த புள்ள ஒரு ஆப்ஷனா வெய்யி. மொத இடமே பார்த்த உடனே யாராவது முடிப்பாங்களா? ஒண்ணுக்கு நாலு இடம் பார்க்கலாம். எதுவும் நமக்கு சரிப்பட்டு வராட்டினா இந்த புள்ளையே பேசி முடிக்கலாம். இப்ப என்ன அவசரம் வேண்டி இருக்கு? ஏண்டி, இவங்க நமக்கு ஏற்ற குடும்பமா தெரியுறாங்க, புள்ளையும் நல்லா இருக்கா, இவ்வளவும் நமக்கு எல்லாமே அமைஞ்சு வர்றப்ப நாம ஏண்டி இனி நாலு இடமும் பார்க்கணும்? நமக்கு அலைச்சலும் அதிகம், நாம கூப்பிட்ற நேரத்துக்கு போயிட்டே இருக்கணும், போய் பொண்ணு பார்த்துட்டே இருக்கணும். இந்த மொதல் இடம் பார்த்ததே நல்லா இருக்கு, கடவுள் புண்ணியத்தில் எல்லாமே நல்லா அமைஞ்சிருக்கு. அதுக்கு இதையே முடிச்சு விட்டுடலாம்ல. அப்போ நீங்க யாரும் நான் சொல்றது கேட்க மாட்டீங்க. இதை விட நல்ல இடமா பெரிய இடமா நிறைய வரதட்சணை தர இடமா அமைஞ்சா என்ன பண்ணுவீங்க? அதுக்கு தான் சொல்றேன், ஒண்ணுக்கு இனி நாலு இடம் பார்க்கலாம், அதுக்கப்புறம் முடிவு பண்ணலாம்னு. ஆனா நீங்க என் பேச்ச கேட்கற மாதிரியே இல்ல. என்னமோ பண்ணுங்க. இந்த வீட்ல என்ன இப்ப எல்லாம் மாறிடுச்சு, எல்லாம் உங்க உங்க இஷ்டத்துக்கு முடிவு எடுத்துக்கிறீங்க. பின்ன நான் என்னத்துக்கு இந்த வீட்ல இருக்கணும்? நான் தனி வீடு பார்த்துட்டு நான் போறேன். உங்க கூட இருந்து என்ன பிரயோஜனம்? என்னை ஆள விடுங்கப்பா, நானும் என் பிள்ளைங்களும் வேற எங்கேயாவது பார்த்துட்டு போறோம்.
போமா போ. நீ போனாதான் இந்த வீட்டுக்கே ஒரு விடிவு காலம். இருந்துட்டு இவ ஆட்டத்தை தாங்க முடியலப்பா. இவ ஆட்டத்தை பார்த்துதான் என் முத மருமகளே இந்த வீட்டை விட்டு போனா. மறுபடியும் வந்து உட்கார்ந்துட்டு இப்ப ரெண்டாவது பையனுக்கும் கல்யாணம் பண்ண விடாம அணை போட்டுட்டு இருக்கா இவ. இவெல்லாம் ஒரு புள்ளையாச்சே.
ஏண்டி இப்படி பண்ற? நீ என்ன எங்களை எல்லாம் விட்டுட்டு போறேங்கிறியா? எங்கடி போவ? எங்களுக்கு நீ மட்டும் தானடி இருக்க, எனக்கு ஒரே ஒரு பொண்ணு தானடி நீ. ஏண்டி இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க?
அம்மா விடுமா, அக்கா என்ன சொல்றாரோ அதுபடியே முடிவிடு. அக்கா குடிக்காட்டினா வேண்டாம், அவ ஏதாவது காரணமாக தான் சொல்லுவா. நீங்க உங்க ம- இஷ்டத்துக்கு ஏதாவது பண்ணுங்க. அக்காவுக்கு என்ன தோணுதோ அதையவே நீ பண்ணுமா. அக்கா நீ வீட்டை விட்டெல்லாம் எங்கேயும் போக வேண்டாம், நீ இங்கேயே இரு. இது ஒரு சின்ன விஷயம், இதுக்காக எதுக்கு நீ வருத்தப்பட்டுட்டு இருக்க? நீ உனக்கு என்ன தோணுதோ அப்படியே பண்ணு, சரியா? இங்க உன் விருப்பம் இல்லாம எதுவுமே நடக்காது, சரியா? இப்பதான் உன் மூஞ்சி நல்லா இருக்கு. இவ்வளோ நேரமா வச்சிருந்திய ஒரு மூஞ்சி, ஐயோ பார்க்க சகிக்கலப்பா. என்னடா என்ன வேணும் சுட்டி பயலே? காரணம் இல்லாம நீ என்கிட்ட வந்து இரு- நிக்க மாட்டியே. அப்போ ஏதோ ஒரு விஷயம் இருக்கு, என்ன வேணும்?
மாமா, ரொம்ப போர் அடிக்குது மாமா, எங்காவது கூட்டிட்டு போங்க மாமா.
சரி, ஈவினிங் மாமா பார்க் கூட்டிட்டு போறேன், இப்போ போய் விளையாடுங்க போங்க.
எனக்கு பார்க்கெல்லாம் வேண்டாம், இங்க ரொம்ப வெயிலா இருக்கு, ஊட்டிக்கு கூட்டிட்டு போங்க மாமா. அங்கதான் நல்லா ஜில்லுன்னு குளிரா இருக்கும். ப்ளீஸ் மாமா. டேய், இப்பெல்லாம் ஊட்டிக்கு போகிறதுக்கு இல்லைங்கடா. இப்பெல்லாம் ஏதோ இ பாஸ் அது இதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் ரொம்ப டிராஃபிக்காமா, ரூம்ஸே கிடைக்கிறது இல்லையாமா. அங்கே போய் நம்ம எப்படி இருப்போம்? போன உடனே வர முடியுமா? ஒரு ரெண்டு நாளாவது இருந்துட்டு வந்தால் தானே நல்லா இருக்கும். மாமா ப்ளீஸ் மாமா, எங்களை கூட்டிட்டு போங்க மாமா. ஸ்கூல் லீவு தானே, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் டூர் போறாங்க. இப்போ நாம வேற எங்க போனாலும் வெயில் சூடா இருக்கும். ஊட்டியோ கொடைக்கானலோ போனா தான் நல்லா இருக்கும். கூட்டிட்டு போங்க மாமா, ப்ளீஸ் மாமா.
ஆமாண்டா விக்கி, பசங்களுக்கு ஸ்கூல் லீவு தானே, எங்கேயாவது ரெண்டு மூணு நாள் டூர் போயிட்டு வரலாம்டா. ரொம்ப ஒரு மாதிரியா இருக்கு, போயிட்டு வந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். சரிப்பா தம்பி, பிள்ளைங்களும் ஊட்டி ஊட்டின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. நாமளும் ரெண்டு மூணு நாளாக எங்கேயாவது போய் இருந்துட்டு வரலாம், நல்லா இருக்கும். இங்கேயும் வெயில் ரொம்ப ஓவராக இருக்குது, அங்கேனா கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். அது இ பாஸ்ன்னு ஏதோ சொல்கிறாங்களே, அதை வேணால் போட்டு பாரு, கிடைக்குதான்னு பார்க்கலாம். கிடைச்சா நாமெல்லாம் போய் ஒரு நாலு நாள் இருந்துட்டு வரலாம்ல, நல்லா இருக்கும்ல.
சரிம்மா, அப்ப நான் என் ஆஃபீஸ்லயும் லீவ் கேட்கணும் நாலு நாளைக்கு. நான் நான் லீவ் கேட்கறேன், அவங்க கொடுத்தா எப்போ கொடுக்குறாங்களோ அப்ப வேணா நம்ம போயிட்டு வரலாம், சரிங்களா?
ஆ சரிப்பா.
<laughs> சந்தோஷத்தை பாரு இவங்களுக்கு.
ஏய் சோனி, நீ முதல்ல போடி. எல்லாத்துலேயுமே என்னையவே கோத்து விடுங்கடி. நீ தானே டூர் போகலான்னு சொன்ன, அப்போ நீ தானே போயாகணும். போ, முதல்ல போய் உட்காரு, பேச ஆரம்பிக்கலாம். சுஜி, அங்கே என்னம்மா பண்ணிட்டு நின்றுட்டு இருக்கீங்க? கும்பலா என்ன விளையாடுறீங்களா இல்லை பேசிட்டு இருக்கீங்களா? ஒன்றும் இல்லைம்மா, அப்படியே சும்மா நின்று பேசிட்டு இருந்தோம். இங்கே அங்கே உள்ள வேகுதா, ஒரே உப்பு சமா இருக்குமா, அதான் இப்படி கொஞ்சம் வெளியே வந்து காத்தாட உட்காரலாம்னு நினச்சிட்டு இருந்தோம். வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. இதுல என்ன இருக்கு? ஏன் நாங்கெல்லாம் உட்காந்துட்டு இருக்கோம்னு பாக்குறீங்களா? நாங்கெல்லாம் எந்திரிச்சு வேணா வெளியே போய் உட்காந்துக்கிறோம், நீங்க வேணா இங்கே உட்காருங்க. ஐயோ அப்படி ஒன்றும் இல்லைங்க அத்தை, நாங்கள் உங்கள் எல்லாத்துக்கூடயும் தான் சேர்ந்து உட்காந்து சும்மா ஜாலியாக பேசிட்டு இருக்கலாம்னு நினச்சி வந்தோம்.
என் பொண்ணு எங்க போனா? அவளை காணவே காணோம்.
அவ பாத்ரூம் வரைக்கும் போயிருக்கா. ஏய் பேசுறேன்னு சொன்னில்ல, பேசுடி. பேந்த பேந்த முழிச்சிட்டு நின்றுட்டு இருக்க.
ம் என்னங்கடி பேச ஆரம்பிச்சிட்டீங்களா என்ன?
எங்க இருந்து சின்ன பொண்ணு இன்னும் இவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே பேசுறது முடிஞ்ச பாரு இல்ல, இதுல எங்க இருந்து போய் நம்ம அம்மாங்க கிட்ட இவங்க பேசுறது? சரி இருங்க, எல்லாம் ரொம்ப பண்ணாதீங்க, நானே பேசுறேன்.
பேசு பேசு.
என்னடி என்ன விஷயம் இங்க வந்து நின்றுட்டு இருக்க? அம்மா அது வந்து நாமெல்லாம் எங்கேயாவது போலாமா, ரொம்ப போர் அடிக்குதுமா. இந்நேரத்துக்கு எங்க இருந்துட்டு போறது, ரொம்ப நேரம் ஆயிடுச்சே. அம்மா இப்போ இல்லைம்மா, நாமெல்லாம் டூருக்கு எங்கேயாவது போகலாமா, இது வெக்கேஷன் டைம் தானே, நாம எங்கேயுமே போகல, நீ எங்கேயுமே கூட்டிட்டு போகல இன்னியும். எங்கம்மா கூட்டிட்டு போக சொல்றீங்க இந்த வேகாத வெயில்ல? எந்த ஊருக்கு போனாலும் வெயில் அடிச்சு மண்டையை பொளக்குதே.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் அதுக்கு தான் வெயில் அடிச்சு மண்டை பொழக்காத இடமா ஜில் என்ற ஊட்டிக்கு போலாங்கிறேன். எது ஊட்டிக்கா? ஊட்டிக்கெல்லாம் இப்ப போக முடியுமாடி? அங்கெல்லாம் வந்து ஏதோ இ பாஸ் நோ பாஸ்ன்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எங்க இருந்து ஊட்டி போறது?
அதெல்லாம் போகலாங்க சித்தி, நாம் போகலாமே, போர் அடிக்குது, வெக்கேஷனே முடிஞ்சிரும் போல. எல்லாரும் எல்லா பக்கமும் சுற்றிட்டு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே ஸ்டேட்டஸ் போட்டுட்ருக்காங்க. நாமளும் எங்கேயாவது போய் ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாமே. இந்த வெக்கேஷனுக்கு எங்கேயுமே போனதில்லை இல்லை, இப்போவாவது போகலாமே. அடியே இப்போ தான் பூஜாக்கு வந்து பொண்ணு பார்த்து போயிருக்காங்க, திடீர்னு மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வரேன்னு சொன்னாங்கன்னா என்னடி பண்றது? ஆமா, திடீர்னு நம்ம ஊட்டிலே இருக்கிறப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணை பார்க்க வரோம், மாப்பிள்ளையும் வராரு அப்படின்னு சொன்னாங்கன்னா நாம அங்கிருந்து சடனா கிளம்பி வர முடியுமா? ஆமா ப்ளீஸ்மா போலாமா.
ப்ளீஸ் பெரியம்மா போலாம் பெரியம்மா.
சரி லட்சுமி, பிள்ளைங்கெல்லாம் ரொம்ப ஆசைப்படுதுங்க. ஒரு ரெண்டு மூணு நாள் வந்துட்டு பார்க்கலாம், அவங்க ஏதோ கூப்பிட்றாங்களா இல்லையான்னு சொல்லி பார்க்கலாம். அதுக்கப்புறமா நாம் வந்துட்டு போயிட்டு வரலாம். ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு வரலாம். அப்போதானே நமக்கும் நல்லா இருக்கும். இங்கேயே ரொம்ப வெக்கையாக இருக்குல்ல, அங்கே போனால் கொஞ்சமாக ஜில்லுன்னு நல்லா இருக்கும். அதுக்குள்ள கோமதி, நான் எங்கள் அப்பா கிட்டே பேசணும். நானும் எந்த முடிவும் எடுக்கிறதுக்கு இல்லை. அம்மா அதெல்லாம் அப்பா கிட்ட சொன்னால் அப்பா காசு கொடுத்து அனுப்பி விட்டுருவாரு, ஒன்றும் சொல்ல மாட்டாரு. சரி இருங்க பார்க்கலாம். நான் வேணா வீட்டுக்கு போயிட்டு என்ன ஏதுன்னு பார்த்து சொல்கிறேன் கோமதி. அதுக்கப்புறமா நான் முடிவு பண்ணிக்கலாம். அக்கா ஒரு ரெண்டு நாள் தானேக்கா, போயிட்டு வந்தால் நமக்கும் நல்லா இருக்கும்ல. அதுவும் இங்கே பக்கம் தானே, ஊட்டிக்கு தானே, நாமளும் போயிட்டு வரலாம். குழந்தைங்களும் ஆசைப்பட்டுட்டு இருக்காங்க. நாமளும் எங்கேயுமே போனதில்லை. நானும் ஊட்டிக்கு ஒரே ஒரு டைமோ ரெண்டு டைமோ என்னமோ தான் போயிருக்கேன். அதுக்கப்புறம் போனதே இல்லைங்க்கா.
ஆமாக்கா போய் பார்க்கலாம். நாம நம்ம போகிறது நல்லா தான் இருக்கும். போகலாம், போய் பார்க்கலாம். இங்கேருந்தே வேணா ரூமு எல்லாமே புக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் போகலாம். ஏன்னா அங்கே போய் ரூம் எதுவும் கிடைக்காட்டினா என்ன பண்ணுறது?
சரி அப்பனா எல்லாரும் ஒரு காரியம் பண்ணுங்க. வீட்டுக்கு போயிட்டு எல்லாரும் உங்க உங்க வீட்டுக்காரங்கிட்ட கேட்டு பேசி என்ன ஏதுன்னு சொல்லுங்க. நம்ம டூர் போகிறதுக்கு எவ்வளோ பட்ஜெட் ஆகும், எங்கெல்லாம் போகிறோம், எங்கே இருக்கிறோம், எங்கே சாப்பிட்றோம், அது எல்லாமே பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நாளைக்கு பேசிக்கலாம். ம் சரி சரி என்ன பண்ணலாம்.
ம் சரி சரி. ஏ இங்கே பாருடி சின்ன பொண்ணு, உன் பாட்டி கிளவி கிட்ட நீ தான் சொல்லி சமாளிச்சுக்கணும். நான்லாம் சொல்ல மாட்டேன். என்னாலெல்லாம் சொல்லி திட்டு வாங்கிட்டு இருக்க முடியாது. டூர் போகிறது நீங்கள் தான் ஆரம்பிச்சிங்க. அதனால நீங்கள் தான் அவங்க அவங்க அப்பா கிட்ட எல்லாம் பர்மிஷன் வாங்கணும். வீட்டில் இருக்கிற கிழவி கிட்ட எல்லாம் பர்மிஷன் வாங்க வேண்டியது உங்களோட பொறுப்பு தான். நாங்கெல்லாம் ஒன்றுமே சொல்ல மாட்டோம். அவ்வளோதானே ஜுஜிப்பி மேட்ருமா, நான் பார்த்துக்கிறேன்.
ஏ நம்ம பிளான் சக்ஸஸ் ஆயிடுச்சு. ஜாலி, நம்ம டூர் போக போகிறோம்.
ஆமாம், ஜாலி ஜாலி.
ஐயையே, சந்தோஷத்துல இதுங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சே. பைத்தியங்களை ஆடுறதை நிப்பாட்டுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Yes, please like and subscribe the video. Bye. Thank you. Take care.